வணக்கம், என் பேர் சுபா ராம்பிரசாத். நான் சாலிகிராமத்தில் ஸ்டே பண்ணுறேன். எங்கள் ஆத்து கொலுக்கு வாங்கோ. இந்த தடவை தீம் ரெண்டு தீம் navaratri ங்கிற பேசிஸில் நவ நாச்சியார், நவ நரசிம்மர் அண்ட் நவசயனம். navaratri ங்கிறது நைன் டேஸ் கான்செப்டு. அந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா நவ நாச்சியார், ஸோ ஒம்பது தாயார். இங்கே இருக்கிறது திருவேந்திபுரம், வானமாமலை, அந்த மாதிரி திருநாகை, ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம், ஆராமுதன், ராஜமன்னார்டி, ராஜமன்னார்குடி வரைக்கும் ஒம்பது நாச்சியார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவ நரசிம்மர், ஒம்பது நரசிம்மர். அதுக்கப்புறம் லாஸ்ட் இதில் நவ சயனம். சயனம்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரி எல்லா பெருமாளும் சயனத்தில் இருக்கிற மாதிரி ஒம்பது கான்செப்ட். ஸோ நவநாச்சியார், நவ நரசிம்மர் அண்ட் நவசயனம் ஒம்போ navaratri பேஸ் பண்ணி. செகண்ட் தீம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் பேஸ்டு. ஸ்ரீரங்கம் இது வந்து கோபுரம், பெருமாள் மட்டும் இருப்பாங்க. அங்கே பன்னெண்டு ஆழ்வார்கள், அவங்க எல்லாருமே பெருமாளை பற்றி எல்லாமே பாடி இருக்கிறது. நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் வர்றது பன்னெண்டு ஆழ்வார்களும் பாடி இருக்கிறது. இதில் யுனிக்கு என்னன்னா அங்கே கருடன் வந்து ரொம்ப பெருசாக இருப்பாங்க, அது வேற எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த டைம் எனக்கு இந்த கருடன் வந்து கிடச்சிது. ஸோ அதை ஸ்ரீரங்கத்தில் மட்டும்தான் கருடன் வந்து கொஞ்சம் பெருசாக இருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி ஸ்ரீரங்கம் இது ஃபுல்லாக இது தீம்.
பார்க்கடல் அலை மேலே பாம்பணைய மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. பார்க்கடல் அலை மேலே பாம்பணைய மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. உந்தன் பதமலர் நிழல் தேடி பரவசமுட பாடி கதி பெறவே ஞானம் நீதா தேவா. பார்க்கடல் அலை மேலே பாம்பணைய மேலே பள்ளி கொண்டாய் ரங்கநாதா. காதகனான ஒரு சுமுகன் கை கொண்ட கடலிடையே ஒளித்த மறைநாளும் காதகனான ஒரு சுமுகன் கை கொண்ட கடலிடையே ஒளித்த மறைநாளும் பின்பும் மேதினிலே மீள மேதினிலே மீள பாதகத்தான் வாழ மீனவதாரம் கொண்ட திருமாலே. மேதினிலே மீள பாதகத்தான் வாழ மீனவதாரம் கொண்ட திருமாலே.
Navaratri Amman, Murugan அந்த மாதிரி தான் எல்லாம் வைப்பாங்க. நான் எடுத்திருக்கிற கான்செப்ட் பெருமாள். ஸோ அது வந்து மேலே இருக்கிறது வந்து பெருமாள் தாயார். ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் தாயார்ங்கிறது சேர்த்தின்னு வரும். அது உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு பெரும் அன்னைக்கு தான் பெருமாளும் தாயாரும் சேருவாங்க, அந்த கான்செப்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருடன் மேலே பெருமாள் தாயார். ஸோ இது எல்லாமே நூற்றி எட்டு திவ்ய தேசத்தோட கான்செப்ட். அது எல்லாத்தையும் இல்லை, ஓரளவுக்கு என்கிட்ட இருக்கிறத வச்சு நான் பெருமாளாக இந்த தரம் கான்செப்ட் எடுத்திருக்கேன். நரசிம்மர், திருப்பதி மலை, காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஊரகத்தான், அப்புறம் திருப்பதி பெருமாள் தாயார். இந்த பொம்மையும் யூனிக் பீஸு. ஏன்னா பெருமாளுக்கு மேலே மஞ்சக்குழியில் தாயார் இருக்காங்க. அண்டு தசாவதாரம். இது இந்த தடவை புதுசு, மாலோல நரசிம்மர் தாயாரோட மடியில். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கருடன் இருக்கும் அங்கே. அண்ட் வைகுண்ட பெருமாள், இவர் வந்து உப்பிலியப்பன், எங்களோட குலதெய்வம். ஸோ உப்பிலியப்பன் பெருமாள் தாயார். அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர். நரசிம்மருக்கு ஃபேமஸ் மணி அது. அதுக்கப்புறம் சாய்பாபா என்னோட உகந்த தெய்வம், காஞ்சி பெரியவர், ஹயக்ரீவர் பெருமாள், இது என் மாமியாரோட பொம்மை. அண்ட் ராமானுஜர். இங்கே கண்ணாடி வந்து எல்லாரும் navaratri பார்க்கும்போது பெருமாளோட முகம் அழகாக இருக்குன்னு சொல்கிறதுனால அதுக்காக வச்சிருக்கிறது திருஷ்டி. ஸோ இது வந்து விளக்கு. ஸோ நான் இன்னைக்கு வந்து ஒம்பது நவர ஒம்பது நாளுங்கிறதுனால விளக்கு பூஜை மகாலட்சுமி உங்களுக்கு. இது ரெண்டும் புதுசு மலையாள விளக்கு.
மாரி மகமாயி திரிசூலி அருள்வாரி தருவாய் நீ பரிபாலி. மாரி மகமாயி திரிசூலி அருள்வாரி தருவாய் நீ பரிபாலி. உன்னை மறவாத வரம் வேண்டும் தாயே, அதை தவறாமல் தர வேண்டும் நீ. உன்னை மறவாத வரம் வேண்டும் தாயே, அதை தவறாமல் தர வேண்டும் நீ. தஞ்சை முத்துமாரி புன்னை நல்லூர் மாரி, தஞ்சை முத்துமாரி புன்னை நல்லூர் மாரி. சன்னதி முன் நின்றாலே போதும், என் முன் வினைகள் காணாமல் போகும். சன்னதி முன் நின்றாலே போதும், என் முன் வினைகள் காணாமல் போகும். மஞ்சள் காப்பிலே மின்னும் உன் வதனம், மஞ்சள் காப்பிலே மின்னும் உன் வதனம்.
நான் இருபது வருஷமாக navaratri golu வச்சிட்ருக்கேன். ஒரு ஒரு டைமும் நான் வந்து முருகன், அம்மன் இந்த மாதிரி வாங்கலான்னு போகும்போது எனக்கு அமையவே அமையாது. எய்தர் பொம்மை உடஞ்சிடும், இல்லை எனக்கு கிடைக்காம போகும். ஸோ அதனால் நான் எடுத்திருக்கிற கான்செப்ட் வந்து பெருமாளோடது தான். ஸோ எனக்கு அமையிறதும் பெருமாள் பொம்மை தான் அமையும். அதனால நான் வந்து எல்லாருமே நவராத்திரினா டிஃப்ரெண்ட்டாக அம்மன் அம்மனுக்கு செலிப்ரேட் பண்ணுறது, அம்மனை பேஸ் பண்ணி தான் வைப்பாங்க. நான் எடுத்திருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாரோடையும் இருக்கணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுனால பெருமாளுங்கிறத எடுத்திருக்கேன். ஸோ ஒரு ஒரு டைம் புதுசாக வாங்குவேன். இதுக்கப்புறம் நான் வந்து இந்த தடவை வந்து பெரிய பொம்மை தான் நான் வாங்குவேன் கோவிலில் இருக்கிற மாதிரி. ரீசன் என்னென்னா, என்னோடய ஹால் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து பெரிய பொம்மை வச்சா கொஞ்சம் navaratri வந்து கிராண்டாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் எப்போவுமே வந்து நான் பெரிய பொம்மையாக போவேன். ஸோ அந்த பேசிஸில் ஒன்று ஒன்றும் வந்து எதுவுமே நான் வந்து போய் வாங்கினது ரொம்ப ரேர் தான். எனக்கு எல்லாமே கடலூர்லேருந்து ஒருத்தர் வந்து மேனுஃபேக்சரர் பண்ணுறாங்க திருவேந்திபுரத்தில், அவங்க கிட்டேருந்து தான் நான் வாங்கினேன் எல்லாமே பெரிய பெரிய பொம்மைகள் எல்லாமே. ஒன்லி இங்கே இந்த ஊரகத்தான் இந்த மாதிரி பொம்மைலாம் மட்டும்தான் நான் வந்து காஞ்சிபுரத்தில் போய் வாங்கினேன், யூனிக் பீஸ். ஸோ எப்போவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து பெருமாளுன்ற கான்செப்டை எடுத்து navaratri அதை நான் வந்து செலிப்ரேட் பண்ணேன். Thank you.